வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராக்ஸ் கேமிங். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம விளையாட போகிற கேம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்க் சர்வைவர் எவால்ட், அதாவது அதோட அல்டிமேட் எடிஷன் தான் விளையாட போகிறோம். இன்னைக்கு நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி கைஸ், எல்லாருக்கும் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ்ல சொல்லிட்டேன், இப்போ இங்கிலீஷில் சொல்கிறேன், ஹாப்பி நியூ இயர். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசான வருஷமாக இருக்கும் நம்புகிறேன். ஓகேங்களா? எல்லாருக்கும் நல்லதாக நடக்கட்டும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேராசர் நான் பிடிச்சிருக்கேன். என்னடா இது வேர்ல்டு வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கேம் பார்த்தீங்கன்னா திடீர்னு டெலிட் ஆகி போச்சு. நான் திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து விளாண்டேன். பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டேன். ஏன்டா பேர் என்ன பேர்னா விஜய் சித்து வச்சிருக்கேன் கைஸ். ஓகேங்களா? ஏன்னா நம்ம அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா மஜாவாக ஃபன் பண்ணுவார். ஓகேங்களா? அதனால அந்த பேர் வச்சுட்டேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகேங்களா? அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் மெட்டல் மேலே இருக்குது, மெட்டலையும் கிறிஸ்டலையும் எடுத்துகிட்டு வரலான்னு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு இது இருந்துச்சு, எக்ஸ்ப்ளோர் நோட். அந்த எக்ஸ்ப்ளோர் நோட்டை எடுத்துகிட்டு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு ரொம்ப லேக் ஆரம்பிச்சிச்சுங்க கேமு. அது மட்டும் இல்லாமல் ஜெக் பேரசரும் பிடிச்சிட்டேன். ஓகேங்களா? மேலே இந்த எக்ஸ்ப்ளோர் நோட் எடுத்துகிட்டு வரும்போது மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு எக்ஸ்ப்ளோர் நோட் இருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து ராக்வெலோட இருபத்தி ரெண்டாவது நோட்டு. ஏன்னா நான் இது வந்து போன வேர்ல்டுல எடுத்திருந்தேன், அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, ஏன்னா நான் காட்டலன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அந்த நோட்டை எடுத்துட்டோம். இப்போ வந்து லெவல் வெறித்தனமாக ஏறும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த மெட்டல்லாம் அடித்து முடிச்சுட்டு அங்கே போய் ஸ்மெல்ட் பண்ணும்போது அங்கே நிறைய லெவல் ஏறி இருக்கும் கைஸ். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. ஓகேங்களா? நான் இப்போ கிறிஸ்டல் அடிக்கிறத மட்டும் காட்ட போகிறேன். ஏன்னா வந்து கிறிஸ்டல் வந்து கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். மெட்டல்லாம் அடிச்சுட்டு வீட்டுக்கு போய் ஸ்மெல் பண்ணும்போது தான் கைஸ் காட்டுவோம். ஓகேங்களா? கிறிஸ்டல் அடிப்போம். கிறிஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் பிக்காக்ஸில் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் அதிகமாக கிடைக்கும், கிறிஸ்டல் அதிகமாக கிடைக்காது. ஓகேங்களா? இந்த பாருங்க, விஎன் ஆப் வேறு ரீசார்ஜ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த சிம்மே சும்மா தான் இருக்குது, ரெண்டு சிம்மே போடலாமே, ஃபோன்லேருந்து தான் போட்டு வச்சிருக்கேன், அதாவது சும்மா இருக்குது. ஓகேங்களா? இந்த கிறிஸ்டல் மட்டும் அடிச்சாச்சு. ஓகேங்களா? கிறிஸ்டலை வந்து வச்சிருவோம். அடுத்து இந்த மெட்டல் அடிக்கிறதெல்லாம் நான் காட்ட போகிறது இல்லை கைஸ். ஓகேங்களா? அடுத்து அந்த இதில் பார்ப்போம். ஓகே, வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து கட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் கைஸ் இந்த வீடியோ இருக்கும். ஏன்னா வந்து பத்து நிமிஷம் வீடியோ அளவுக்கெல்லாம் பார்த்தா ரெண்டு மணி நேரம் வீடியோ எடுத்துட்டேன் கைஸ். ஓகேங்களா? அதை கட் பண்ணி கட் பண்ணி வைக்கும் போது ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ஓகேங்களா? வர்ற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி இருந்துச்சு, அதில் வந்து ஒரு இது இருந்துச்சுங்க ட்ராப்பு. அதில் வந்தீங்கன்னா இது ஒரு கில்லி மாஸ்க், இப்போ காட்டின கில்லி மாஸ்க், அப்புறம் ஒரு ஏழு கீஸ் பார்த்தீங்களா, நாற்பத்தி ரெண்டு கீஸ் இருக்குது, ஏழு கீஸ். ஏன்னா ஒரு இந்த கொஞ்சம் கீஸ் வந்து பெராசருக்கே செலவு பண்ணிட்டேன், ஒரு இருபதோ பத்தோ கீ, அதனால இப்போ நாற்பத்தி ரெண்டு தான் இருக்குது. இப்போ இந்த ரெஃபன் ஃபோர்ஜ் செய்யறது தான் எவ்வளோ அலப்பறையும் அந்த நாற்பது நிமிஷமும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த இதையும் செஞ்சுட்டோம், ரிஃபன் ஃபோர்ஜையும். இந்த ஸ்டோனை மட்டும் உள்ளே வைக்கிறது பார்க்குறேன், அது எவ்வளோ பிரச்சனை வந்து பாருங்க. இந்த பராசர் வந்து நூற்றி இருபத்தி ஏழா நூற்றி முப்பத்தேழாம் தெரில லெவல், மஜாவான லெவலுங்க இது. பிடிக்கும் போது எழுபதாவது லெவலு. இந்த லெவலில் பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து, நான் வந்து ஈஸியில் தான் வச்சு பிடிச்சேன். உங்களுக்கு வேணும்னா மேக்ஸிமம் டிஃபிகல்ட்டியில் வச்சு பிடிச்சிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் வந்து அதிகமான லெவலில் வரும். இதுவே எனக்கு லேரில் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு ஐயோ புஷ்டே அப்படின்னு கத்திட்டு இருந்தேன், கதறிக்கிட்டு இருந்தேன். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ரிஃபன் ஃபோர்ஜ், அதாவது ரிஃபன்னிங் ஃபோர்ஜ், ஐயோ வாயில் வரல ஒட்டுங்க, ரிஃபன்னிங் ஃபோர்ஜ் எடுத்து கீழே வச்சுருவோம். கீழே வச்சு இதில் வுட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்த கொஞ்சம் மெட்டல் எடுத்து வச்சுட்டு முதல்ல வந்து மெட்டல் பிக்காக்ஸ், மெட்டல் ஆக்ஸ் அதெல்லாம் செஞ்சுட்டோன்னா திரும்ப போய் ஒரு கொஞ்சம் மெட்டல் அடிச்சோன்னா அதிகமாக மெட்டல் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து எங்கடா இது இன்னும் ஒன்றுமே வைக்கல, அதுக்குள்ளே போய் ஆ பற்ற வைக்க போகிறேன் கைஸ், ஓகேங்களா? இதில் பெட்டடான் ஒன்று பிடிக்கலான்னு இருக்கேன். பெட்டடான் இல்லை வேறு ஏதாவது அனிமல் கிடச்சாலும் பிடிக்கலாம், ஓகேங்களா? நான் இங்கே ஒரு பெட்டடான் இருக்குது, அதை பிடிக்கலாம் தான் பார்க்குறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்களா நம்மக்கிட்ட வந்து டிமிக்கி காட்டுறப்பல. ஆ வா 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 வாடி ராசா செத்த நீ. இன்னைக்கு கலர் பார்த்தீங்களா வித்தியாசமாக இருக்குது, கொய்யாக்கா கலர் மாதிரி இருக்குது, ஓகேங்களா? பிடிச்சிட்டோம். எனக்கு தெரிஞ்சு இது கம்மி லெவல் தான் நினைக்கிறேன். இதை வச்சு அடிச்சு பார்ப்போம். ஓகே, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஆங்க அஞ்சு அஞ்சு அடியிலே வந்துட்டான். அப்போ கம்மியான லெவல் தான் நினைக்கிறேன். எவ்வளோ லெவலு என்கிட்ட போய் பார்த்துக்கலாம். ஓகே, பதிமூணாவது லெவல், பரவாயில்ல. எப்போதைக்கு பதிமூணாவது பிடிச்சிக்கலாம். இவனை பிடிச்சிட்டு வேற எங்கேயாவது போய் பிடிச்சிக்கலாம். வேற ஐ மீன் இதை பிடிச்சிட்டு வேற ஏதாவது பறந்து போய் பிடிச்சிடலாம், ஓகேங்களா? இவனை போய் சோறு போட்டாச்சு. கொஞ்சம் இவனுக்கு இவனுக்கு கன்ஃபார்ம் கொஞ்சம் நிறைய நேரம் ஆகும், ஓகேங்களா? இவங்கிட்ட இருந்து இப்போ பெராசர்கிட்ட இருந்து வுட்டு இதெல்லாம் எடுத்து வச்சிருவோம், ஓகேங்களா? இதில் வேற இந்த குதிக்கிறது வேற கஷ்டமா இருக்குங்க இந்த வீட்டில், ஓகேங்களா? இந்த இப்போதைக்கு நான் வந்து சத்தமாக பேசிக்கிட்டு இருக்கேன். போக போக சவுண்டு குறையா வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ், ஓகேங்களா? என் எனக்காக கொஞ்சம் ப்ளீஸ், ஓகேங்களா? லெக் டே வேற வாங்கணுன்றாங்க. எனக்கு எதுக்குடா லெக் டே வைக்க போகிறேன்? அஞ்சு ஒரு ரெண்டு செகண்டுக்கு எதுக்குடா லெக் டே? ஓகே, நூற்றி எண்பத்தி ரெண்டா? ஓகே, நூற்றி எண்பத்தி ரெண்டு அயன் இருக்குது. கொஞ்சம் தேட்ச் எப்போ கைஸ் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, ஓகேங்களா? ரெஃபன் ஃபோர்ஜில் தேட்ச் போடாதீங்க. தேட்ச் போட்டிங்கன்னா எரிக்கலாம், ஆனால் உங்களுக்கு சார்கோல் கிடைக்காது. சார்கோல் எதுக்குடா சார்கோல் எனக்கு கறிக்கட்டை எதுக்குடா மூஞ்சில் தேய்க்கிறதுக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, பல்லு விளக்குறதுக்கா இல்லை. இந்த சார்கோலை வச்சு தான் கன் பவுட்ரு செய்யலாம். கன் பவுட்ரு வச்சு தான் நீங்கள் வந்து க துப்பாக்கிக்கான புல்லட், அதாவது கன்னுக்கான புல்லட் செய்யலாம். எந்த கன்னுக்கான புல்லட்டாக இருந்தாலும் இதுதான். ஐ மீன் டெக் கன்னுக்கு வந்து வேறு புல்லட்டு, ஓகேங்களா? இப்போ வந்து இவனுக்கு வேற அந்த அன்கான்சியஸ்னஸ் குறையுது அந்த பெட்டடானுக்கு. ஆனாலும் நான் கொஞ்சோண்டு செஞ்சு வச்சிருந்தேன், ஒரு நூறு தான் இருக்குது. நூறு உனக்கு கொஞ்சம் மாடான்னு கேட்டிங்கன்னா இந்த லெவலில் வந்து கொஞ்சம் பெருசு தான் கைஸ், ஓகேங்களா? போக போக நூறுலாம் சே நூறு தானே தூக்கி போடு அப்படின்னு சொல்லி வெயிட்டு கீழே போடுவோம். ஏன்னா போயிட்டு அவங்க ஃபீட் பண்ணி விட்ருவோம். எனக்கு வேற என் ஃபோனை வேற ரொம்ப சுட ஆரம்பிச்சிருக்கேன். நான் வேற துண்டில் தண் தண்ணியை துண்டில் நினச்சி அங்கங்கே ஃபோன் மேலே அப்படி சுருட்டி வச்சுக்கிட்டு இருந்தேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி விளாடும் போது, ஓகேங்களா? இப்போ வந்து என்னடா இது, ஏய் ஒழுங்கா கேமை விட்டுருக்காங்க, பரவாயில்ல, திட்டக்கூடாதுப்பா, எப்பா கேமை விட்டு ஏய் விட்டதே பெருசு அப்படின்றானுங்க. இப்போ போயிட்டு இதை விட்டு ஃபீட் பண்ணிடலாம். இல்லை ஃபீட் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம், எடுக்கிறதும் கஷ்டம். நாம் வந்து நம்ம இன்வென்ட்ரியில் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஆட் ஆகும். ஆனால் அவனுங்க இன்வென்ட்ரியில் ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கும் போது எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடும். ஏன்னா வெயிட் இதுன்றானுங்க. ஆனால் இப்படி ட்ராக் பண்ணி இழுத்தீங்கன்னா உங்கள் இன்வென்ட்ரிக்கு எல்லாமே வந்துடும் கைஸ், ஓகேங்களா? இப்போ வந்து ஐ மீன் ஐயோ எப்போ எப்பமா வருதுங்க, ஒன்றும் சாப்பிடவே இல்லை காலையிலேருந்து. ஆனால் எப்படி ஏப்பம் வந்து தெரில. இப்படா சாப்பிடாம உயிர் வாழ்கிறேன்னு கேட்டிங்கன்னா தண்ணி குடிச்சு ஏன் விளாண்டுருந்தேன். அதாவது காலையில் சாப்பிட்டது மத்தியானம் சாப்பிடல. மத்தியானம் இப்போ தான் வீடியோ ரெக்கார்டிங் முடிச்சு போய் சாப்பிடணும் கைஸ், ஓகேங்களா? இது கன்செப்ட் கன்சியூம் குத்துன்னுக்கிறேன். டபுள் டைம் ஸ்பீட் கொடுக்கலான்னு தான் கைஸ் இருந்தேன். லோ லெவலுக்கு போய் கீஸை வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஏதாவது நல்ல டைனோ பிடிக்கும் போது கீஸை யூஸ் பண்ணாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் வந்து நானே கடுப்பாயிருவேன், ஓகேங்களா? இது வேறு எப்போ டைம் ஆகும் தெரில. ஓகே, கொஞ்சம் பைட் எடுத்திருக்கு, ஒரு பைட் எடுத்திருக்கு. ஃபஸ்ட்டு பைட்டுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நீங்கள் அப்போ பழைய கேமில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த சாப்பிட்றது கீழே வந்து ஒரு வெள்ளை கலரில் காட்டும். அந்த வெள்ளை கலர் ஃபுல்லாக இது பண்ணதுக்கு தான் சாப்பிடுமே. ஆனால் இதில் அது கூட தெரில. ஓகேங்களா? இப்போ வந்து இடம் நல்லா இருக்குன்னு பார்க்குறேன். ஒரு லெவல் ஏறிச்சாங்க. நிறைய வாட்டி மெட்டல் அடிக்கும் லெவல் ஏறிச்சாங்க பாருங்க கைஸ். ஓகேங்களா? கன்னு கன்னு அன்லாக் ஆயிடுச்சுங்க. கன்னும் அன்லாக் ஆயிடுச்சு, புல்லட்டும் அன்லாக் ஆயிடுச்சு. கன்னு என்ன பண்ணுறீங்கன்னா முப்பத்தஞ்சாவது லெவல் இந்த கன் மட்டும் அன்லாக் பண்ணுங்க. நான் எதுக்கு தெரியாமல் அந்த கன்னு அன்லாக் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அடுத்து இந்த கொஞ்சோண்டு மெட்டல் எடுத்து ஸ்மித்தி செஞ்சுருவோம். ஸ்மித்தியில் தான் பார்த்தீங்கன்னா gun, metal pickaxe, metal hatchet. நம்ம வந்து கற்கால மனிதர்களிருந்து எப்போது இருக்கும் மாடர்ன் மனிதர்களாக மாற போகிறோம். ஓகேங்களா? அதாவது முழுசாக மாற போகிறது இல்லை, கொஞ்சம் தான் மாற போகிறோம். இங்கே பார்த்தீங்களா கைஸ், மாஸ்க் பார்த்தீங்களா? ஃப்ரீ ஃபயரில் மாஸ்க் வாங்க அது காசு கொடுக்கணும், இதில் காசே கொடுக்க தேவையில்ல. ஆர்கானிக் பாலிமர் இருந்தால் போதும், செஞ்சிடலாம். ஆனால் இது நான் செய்யக்கூட இல்லை, ட்ராப்பில் குத்தான். ஓகேங்களா? இப்போ இந்த மெட்டலை மட்டும் உள்ளே வச்சிரும். மெட்டல் ஆ சரி கன்னு இங்கே இங்கே ஃபோனு வந்து சுடுறதுனால நான் பாட்டுக்கு கை வேற. இந்த தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லை வச்சிருவீங்களா? அடுப்பில் வச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு தொடும் போது பார்த்தீங்கன்னா ஆ ஊ ஆ ஊன்ற மாதிரி தான் எனக்கு இது ஃபோனே இருந்துச்சு. தொடும் போது தொட முடியல, அந்த அளவுக்கு சூடாக இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோ வேறு வந்து ரொம்ப எடிட்டிங் பண்ணுற வேலை இருக்குது. நாளைக்கு வேறு நியூ இயரா, நியூ இயருக்குள்ளே வீடியோ வந்துடணும்னு நானும் வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க கைஸ். இந்த பேராசருக்கு ஒரு பேர் சொல்லிடுங்க கைஸ். ஓகேங்களா? இந்த பெட்டடான கன்ஃபார்ம் டேம் ஆயிரும். பெட்டடானுக்கு ஒரு பேரை சொல்லிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா அது அது வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்கிற பேரை வச்சுக்கிட்டு பண்ணனா நான் ஏதாவது பேர் வச்சேன்னா வந்து செத்து போகுதுன்னு விட்ருவேன். நீங்கள் ஏதாவது பேர் வச்சிங்கன்னா ஐயோ சப்ஸ்கிரைபர் சொன்ன பேர் செத்த விட்டா சாவா செருப்பு கழட்டி அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு நல்லா பார்த்துப்பேன். ஓகேங்களா? நீங்களே வந்து ஒரு நல்ல பேரை சொல்லிடுங்க. ஓகே, ஹைடு வச்சுருவோம். முதல்ல வந்து இதை பிக்காக்ஸை கிராஃப்ட் பண்ணிடுவோம். ஏன்னா வந்து கம்மி தான் மெட்டல் கேட்பான். ஒரு மெட்டலோ ரெண்டு மெட்டலோ தான் கேட்பான் பிக்காக்ஸுக்கு. ஹேட்செட்டுக்கு தான் வந்து அதிகமான மெட்டல் கேட்பான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து உட்டை வச்சுருவோம் உள்ளே. ஏன்னா உட்டு அது ரொம்ப முக்கியங்க சார்கோலுக்கு. சார்கோல் இருந்தால் தான் என்ன நடக்கும் தெரியும்ல. இது மெட்டல் இது ஐ மீன் சாரி சாரி சரி ஒரு புல்லட் கிடைக்கும். ஒரு புல்லட்டுக்காக கஷ்டப்படுறது அந்த கேஜிஎஃப் படத்தில் வரல அந்த மாதிரி தான். ஓகே கைஸ், பிக்காக்ஸை செஞ்சுட்டோம். பிக்காக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து கோடாலி செய்யணும். ஓகேங்களா? ஆக்ஸு. ஓகேங்களா? ஆக்ஸு செஞ்சால் தான் வந்து உட்டு அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹைடும் அதிகமாக கிடைக்கும் கேஸ். ஓகேங்களா? இப்போ மெட்டலை வச்சுட்டோம். அடுத்து என்ன கேட்குறாங்க? ஓகே, ஹைடு கேட்குறாங்க. ஹைடு ஹைடுக்குன்னு ஒரு அனிமல் பிடிக்கணுங்க கைஸ். ஹைடுக்கு வந்தீங்கன்னா பெஸ்ட் அனிமல் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது வந்து ஆ ஓகேங்களா, இது டேமாக போகுது. பெஸ்ட் அனிமல்னு பார்த்தீங்கன்னா டயர் உல்ஃப், அதாவது காட்டு ஓநாய். காட்டு ஓநாயும் சிறுத்தையும், அது மீன் சேபர் டூத் இருக்குது. அது ரெண்டும் வந்து நல்லா ஹைடு கலெக்ட் பண்ணுங்க கைஸ். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கேமில் வந்து தைலா கோழி ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம பெட்ரடான் டேம் ஆயிருச்சு. ஓகேங்களா? இதுக்கு நம்ம சும்மா பிடின்னு வைக்கிறேன். பிடினா என்னடா டேய் ஸ்கூலில் வைக்கிற பிடி பீரியட் மாதிரி பேர் வைக்கிறேன்னு கேட்காதீங்க, சும்மா. ஓகேங்களா? இல்லை இல்லை ஜோக்குன்னு நினச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு கடுப்பாகும். ஓகேங்களா? மன்னிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து இவனை ஸ்டாப் ஆல் கொடுத்துருவோம். இல்லைன்னா நம்ம பின்னாடி ஏய் ஏய் சை இந்த கேமில் வந்து பிசி மாஸ்டர் மாதிரியே விசில் கொடுக்க வச்சிருக்காங்க கேஸ். அதனால கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் வேற வாய்ஸ் வேற கொஞ்சம் ஹெட்செட் வந்து வாய்க்குள்ளே விட்டு பேசினா தான் கரெக்டாக இருக்குது. வெளில வச்சு பேசினா கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்கொலை ஐவே சார் சார் சரி அதெல்லாம் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அடுத்து நம்ம வந்து நம்ம பாட்டு ஜாலியாக இருக்கணும். ஓகே, ஹைடு ஹைடு கலெக்ட் பண்ணிட்டேன். ஹைடு வந்து யார் அடிச்சு பார்த்தீங்கன்னா, யார் அடிச்சேன்னு கேட்டிங்கன்னா டூடு. டூடு வந்து பெரிய வந்து டூடு, ஓகேங்களா? அதை வந்து அடிச்சிட்டேன், ஓகேங்களா? இவரு பிக்காக்ஸ் கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. பிக்காக்ஸ் கிராஃப்ட் பண்ணியிருந்தா அவ்வளோதான். கஷ்டப்பட்டு ஹைடு எடுத்துட்டு வந்து பிக்காக்ஸ் ஆல்ரெடி ரெண்டு பிக்காக்ஸ். ம் ஓகே, அடுத்த ஹேட்செட் கரெக்ட் பண்ணணும். இந்த இந்த எபிசோட்லேயே கன்ஃபார்ம் நான் வந்து கன்னை கிராஃப்ட் பண்ணிடுவேன் கைஸ், ஓகேங்களா? இருபது நிமிஷம் வீடியோ கைஸ், ஓகேங்களா? இருபது நிமிஷம் வீடியோவில் ஒரு கன்னு கன்னு பட்டடான் டெக் பாரா சார் இதெல்லாம் இருக்கணும், ஓகேங்களா? ஓகே, ஐயோ வாய்ஸ் வேறு கொஞ்சம் இது பண்ணுது கைஸ், ஓகேங்களா? நான் சொன்னேன்ல கைஸ், அங்கே மெட்டல் எடுத்துகிட்டு வந்தேன்னு. நான் அதெல்லாம் காட்டல கைஸ். காட்டிருந்தேன்னா நீங்கள் என்னென்னா போய் அடிக்கிறான், நோண்டுறான், இது பண்ணுறான், அது பண்ணுறான்னு பார்த்துனே இருப்பீங்க, கடுப்பாயிரும் உங்களுக்கு, ஓகேங்களா? அதனால் நான் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். முந்நூறு மெட்டல், முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு மெட்டல், ஓகேங்களா? முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு மெட்டலை வந்து உள்ளே வச்சுருவோம். அதாவது இந்த லெவலுக்கு புதுசு தான் எனக்கு, ஓகேங்களா? இன்னைக்கு கன் கன் கன்ஃபார்ம் செய்யணுன்றதுக்காக இறங்கி வேலை செஞ்சுருக்கேன் கைஸ், ஓகேங்களா? நாளைக்கு நியூ இயருக்காக ஒரு இந்த எபிசோட வந்து உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஓகேங்களா? எல்லாம் ஜாலியாக இருங்க. Happy new year. Okay, video எண்டிங்கில் சொல்கிறேன், ஓகேங்களா? மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கைஸ், ஓகேங்களா? கன்ஃபார்ம், ஓகேங்களா? எல்லா ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ வந்து இந்த கன்று செய்கிறதுக்கு தான் நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறேன். தொண்ணூத்தஞ்சு மெட்டல் கேட்குறாங்க கைஸ். தொண்ணூத்தஞ்சு மெட்டலுக்கு நாம் எங்கே போகிறது? ஓகேங்களா? ரெஸ்யூம் கொடுத்துக்கிறேன். இங்கே தான் கைஸ் கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. நான் எத்தனை எத்தனை வாட்டி குத்துனுங்கிறேன் பாருங்களேன். அதெல்லாம் கட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? திரும்ப வந்து ஏதோ அன்லாக் பண்ண போனேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் போ. கிராஸ் போ வந்து இருபத்தஞ்சாவது லெவலில் அன்லாக் ஆயிடுது. நான் அதெல்லாம் பார்க்கல, ஏன்னா மெட்டல் அடிச்சதுலேயே கொஞ்சம் நிறைய லெவல் ஏறிடுச்சு. நம்ம ரெண்டு எக்ஸ்ப்ளோர் விட்டுத்தோமா, அது மட்டும் இல்லாத இது விட்டோமா, அதனால ஓகே ஸ்வாடு அன்லாக் பண்ணிடலாம். ஏன்னா வந்து நம்ம ஹேட்செட் வச்சு அடிச்சிட்டு இருந்தோம்னா கம்மியாக தான் டேமேஜ் கொடுக்குது. ஸ்வாடு வச்சு டக்கு டக்குன்னு அடிச்சு முடிச்சிடலாம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதான் முப்பத்தெட்டாவது லெவலில் பாருங்க, இது பெட்டடான் சேடல் அன்லாக் ஆகுது. அந்த சேடலையும் கன்ஃபார்ம் நம்ம எடுத்தே ஆகணும், இல்லைன்னா பட்டடானில் பிடிச்சதே வேஸ்ட்டு தான், ஓகேங்களா? பட்டடான் பிடிச்சி நம்ம கன்ஃபார்ம் ஆர்ஜி பிடிக்கிறோம் கைஸ். அதுவும் கலர் கோழி குஞ்சு, கலர் கோழி குஞ்சு மாதிரியே ஒரு ஆர்ஜி பிடிக்கிறோம். நல்லா மின்னு மின்னுக்குது அந்த மாதிரி, ஜிலு ஜிமிக்கி ஜிமிக்கி அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பிடிக்கிறோம். ஓகே, இப்போ வந்து ஒரு கிராஸ் போவை கிராஃப்ட் பண்ணிடுவோம். இதில் வந்து ட்ராங்க் ஆரோ போட்டு பிடிச்சோன்னா நல்லா இது ஏறும் கைஸ். டோப்பரு டோப்பர் அதாவது ட்ராங்க் ஆரோ பிடிச்சி ஏற்றணும்னா நல்லா டோப்பர் ஏறும், ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ஹைடை உள்ளே வச்சுருவோம். நான் ஆரோலாம் செய்யணும் கைஸ். நான் ஆரோ செய்யல. ஆரோ செஞ்சதுக்கப்புறம் இந்த ந ஒரு நல்ல அனிமலாக பார்த்து பிடிச்சிருவோம், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து ஒரு இந்த எபிசோடில் வந்து ஒரு நல்ல அனிமல் இருக்குது கைஸ், ஓகேங்களா? அது நீங்கள் முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். அவன் வந்து தண்ணியில் வாழ்வான், ஃபிஷ் மீட் மட்டும் தான் சாப்பிடுவான். வேறு மீட் போட்டிங்கன்னா டேம் ஆக மாட்டான், வேணா கிபிள் சாப்பிடுவான், ஓகேங்களா? அவன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதோ அந்த லெவலில் தான் அவனுக்கு சேடல் நல்லா ஆகும். தண்ணியில் நல்லா ஃபாஸ்ட்டாக போவான், தண்ணிக்குள்ளெல்லாம் அவனை அடிச்சிக்கவே முடியாது அந்த மாதிரி, ஓகேங்களா? அவன் வந்து ரெண்டு காலாக நடப்பான், அந்த அதை அப்படி கூட சொல்லலாம், ஓகேங்களா? இப்போ வந்து இந்த சிக்கில், சிக்கில்னா வேறு ஒன்றும் இல்லை கைஸ். இந்த புல்ல இருப்பாங்கள்ல நம்ம ஊரில், அந்த மாதிரி தான். இதை வச்சு அடிச்சிங்கன்னா வெறும் ஃபைபர் மட்டும் தான் கிடைக்கும் செடிகள்லேருந்து. நீங்கள் வெறும் கையை வச்சு அள்ளும் போது ஃபைபரு க ஃபைபர் கம்மியாக கிடைக்கும், பெரிஸ் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஆனால் இதில் வந்து ஃபைபர் அதிகமாக கிடைக்கும். ஒரு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அடிச்சிங்கனாலே ஆயிரம் ஃபைபர் கிடச்சிடலாம் கைஸ், ஓகேங்களா? இப்போ சேவ் கேம் கொடுத்துக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா வந்து ஒரு ஒரு ப்ராக்ரஸ்க்கும் சேவ் பண்ணிக்கோங்க கைஸ். இல்லைனா இதிலலாம் வந்து வெப்பன்லாம் போயிடும் கைஸ். நீங்கள் அவுட் ஆன உடனே வெப்பன்லாம் போயிடும், ஓகேங்களா? அதனால் பார்த்து இருந்துக்கோங்க. ஏன்னா நானே கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். இல்லை எல்லாத்தையும் எடுத்து இன்வென்ட்ரியில் வச்சுக்கிறேன். ஏன்னா டபுள் டேப் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா திரும்ப இது ஸ்மித்திக்கே போயிடுது. இப்போ இதில் தான் வந்து டபுள் டேப் பண்ணி ஹார்ட் பார்க் வைக்கணும். ஓகே, கிராஸ் போவும் வச்சுருவோம், இதையும் வச்சுருவோம். இந்த கன்னுக்காக நான் வந்து ரொம்ப ஏங்கி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கன்று மட்டும் வந்துச்சுன்னா மஜா பண்ணலாம். ஓகே, கிராஸ் போவை வந்து லோட் பண்ணிடுவோம். கிராஸ் போ பார்த்தீங்களா? ஆஹா, கிராஸ் போ கைஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் நூறு இது செஞ்சுருக்கேன் கைஸ். நூறு அம்பு உங்களுக்கு சுட்டு காட்டுறேன். நூறு அம்பு, ஓகேங்களா? இதை வந்து ட்ராங்கியாரவாக மாற்றணும். அந்த நூறு நார்காட்டிக்ஸ் இருந்துச்சுல கைஸ், அந்த நூறு நார்காட்டிக்ஸை வந்து இந்த இதில் தொட்டு மாற்றிடுவோம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த ஃபைபர்லாம் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். ஃபைபர் ஸ்பெல்லிங் என்னடா மறந்து போச்சே. ஆ எஃப்ஐ, ஆ எஃப்ஐ போட்டாலே வந்துடும். முழு ஸ்பெல்லிங்லாம் போட வேணாம். முழுசாக போட்டு தப்பாக தப்பாக போட்டோன்னா பிரச்சனை ஆயிரும். ஃபைபர் போட்டுரும். எல்லாத்தையும் மாற்றிடணும் கைஸ், இல்லைனா வெயிட் அதிகமாயிரும். ஓகே, அடுத்து வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு எனக்கே தெரில. இப்போ இந்த மோட்டல் பிஸ்டலில் தான் கைஸ் வேலையே. இதில் வந்து கன் பவுடர் செய்யணும், ஃப்ளின்ட்டு செய்யணும், ஃப்ளின்ட் அரைச்சி ஸ்பார்க் பவுடர் செய்யணும் கைஸ், ஓகேங்களா? ஸ்பார்க் பவுடர்னால் வந்து இந்த இது கம்போஸ்டிங் பின்னா இல்லை இல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்னு, அதாவது நம்ம ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கும். ப்ரிசர்விங் ஆ ப்ரிசர்விங் பின்னு கைஸ். ப்ரிசர்விங் பின்னில் வந்து இந்த ஸ்பார்க் பவுடர் போட்டிங்கன்னா எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி, ஓகேங்களா? அவ்வளோதான் கைஸ். இங்கே பாருங்க, ட்ராங்க் வேறு செஞ்சுட்டோம். அதில் போட்டிங்கன்னா கொஞ்சம் அது மீட்லாம் போட்டிங்கன்னா கெட்டு போகாது. சாப்பிட்ற ஐட்டம்லாம் போட்டிங்கன்னா கெட்டு போகாது, ஓகேங்களா? பயோடாக்சின் கூட கெட்டு போகாது. ஓகே, இப்போ அடுத்து இந்த க இந்த துப்பாக்கி கூட செய்யலாங்க, சின்ன துப்பாக்கி. ஆனால் நான் செய்ய மாட்டேன், ஏன்னா வந்து பெரிய துப்பாக்கிக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். பார்த்தீங்களா? ஹைடு மட்டும் தான் கைஸ் வேணும். ஹைடு மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த துப்பாக்கியை செஞ்சுருவோம். ஓகே, ஹைடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு இருபத்தி நாலு ஹைடு இருக்குது. அதை போட்டோன்னா வந்து கன்று செஞ்சிடலாம், அசால்ட்டாக கன்று செஞ்சிடலாம். ஓகே கைஸ், அவ்வளோதான் கிராஃப்ட் பண்ண போகிறோம். Three two one. Okay guys, gun craft ஆகிட்டு இருக்கு மக்களே. முதல் வாட்டி ஆர்க்கில், அதாவது ஆர்க் அல்டிமேட் சர்வைவர் எடிஷனில் கன்று செய்கிறோம், ஓகேங்களா? இதுக்காக நீங்கள் ஒரு லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கைஸ், ஓகேங்களா? இப்போ நான் வந்து இது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு, இதெல்லாம் நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா புல்லட் செய்யணும், ஓகேங்களா? ஓகே, புல்லட் செய்யும் போது காட்டுறேன் கைஸ், ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஒரு லெவலப் வந்திருக்கு, அதை மட்டும் காட்டிட்டு ஓகே பார்த்தீங்களா என்ன லெவலில் போடலாம், மூவ்மெண்ட் ஸ்பீட் போட்டுருவோம், ஓகேங்களா? மூவ்மெண்ட் ஸ்பீட் போட்டு அடுத்து என்ன அன்லாக் ஆயிருக்கு வாங்க கைஸ் பார்ப்போம். என்ன அன்லாக் ஆயிருக்குன்னு தெரில. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு நான் அவ்வளோ தேடிக்கிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குல்ல பெட்டடான் சேடல், அதுக்கு மட்டும் தான் கைஸ், ஓகேங்களா? பெட்டடான் சேடலை வந்து அன்லாக் பண்ணிட்டோம், ஓகேங்களா? இப்போதைக்கு நம்மளால் கிராஃப்ட் பண்ண முடியாது, ஏன்னா அதுக்கு சிட்டின்னு இல்லை கெட்டின்னு வேணும். சிட்டன் சிட்டின்னு வந்து சிட்டன்ற பாருங்க. ஆமாம், சித்தி சித்தப்பா எல்லாத்தையும் இழு. ஓகே ஓகே கைஸ், சிட்டின் கைஸ் அது பேர். சிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேவில் இருக்க ஸ்பைடர் கிட்ட இருந்து கிடைக்கும். இல்லைனா வந்து ஸ்கார்பியன் அந்த மாதிரி கொஞ்சம், அதாவது ஸ்பைடர் அந்த மாதிரி பூச்சி வகை கிட்ட இருந்து கிடைக்கும். கெட்டின்றது பார்த்தீங்கன்னா அந்த கார்போனியம் அந்த மாதிரி முள் இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி வகை கிட்ட தான் கிடைக்கும். கார்போனியம்ஸ் கிட்ட தான் அதிகமாக கிடைக்கும். ஓகே கைஸ், கன்று செஞ்சுட்டோம் கைஸ். கன்று கிட்ட புல்லட் கூட இருக்குது. கன்று புல்லட் மட்டும் ஸ்மித்தியில் இருக்குது. அதை மட்டும் எடுத்து லீடோ ரீலோட் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஏலா புல்லட்டு கொஞ்சம் கிராஃப்ட் பண்ணிட்டேன். ஐம்பது கா ஸ்பார்க் பவுடருக்கு ஒரு பதினோரு புல்லட் தான் செய்ய முடியும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? அந்த புல்லட்டை செஞ்சுருவோம்.
ஓகே கைஸ், செஞ்சுட்டு இந்த சுட்டு காட்டுறேங்க கைஸ். சுட்டு சுட்டு சுடு சுடு அந்த காமெடி இருக்குல்ல, ஒருத்தர் ப- பண்ணுவாப்லையா, அந்த இதுதான். ஓகேங்களா? சுற்றுவோம் எல்லாரையும். எல்லா எல்லா கார்போனியம் அந்த மாதிரி எல்லா அனிமலையும் போட்டுட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டினை கிரியேட் பண்ணிட்டு வந்துடுவாங்க கைஸ். இங்கே பார்த்தீங்களா, எழுபத்தஞ்சு சிட்டின்னு இல்லை கெட்டின்னு கேட்குறாங்க கைஸ். அது கொஞ்சம் பிரச்சனை. ஓகேங்களா? அங்கே ஒரு கார்போனியம்ஸ் பார்த்துருக்கேங்க கைஸ். அதை இன்னைக்கு டேம் பண்ணலான்னு வந்துட்டேங்க கைஸ். ஓகேங்களா? இதை டேம் பண்ணிடுவோம். ஓகேங்களா? நமக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் அந்த மாதிரி. ஓகேங்களா? எனக்கு ரொம்ப ஆசைனா யுட்டீரியனஸ் பிடிக்கணும்னு ஆசை கைஸ். ஏன்னா யுட்டீரியனஸ் புதுசு இந்த கேமில். நான் அதுக்கு பார்த்தது கூட கிடையாது. அது பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அது வேற கத்துனா வந்து எல்லாருக்கும் ஊ இது கொடுக்கும் கைஸ், கரேஜ் கொடுக்குமா. அதாவது பார்த்தீங்கன்னா, போ போ மச்சான், நீ போய் அடுறா மச்சான், நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லுமா. அந்த மாதிரி ஒரு பவரு. ஓகேங்களா? இப்போ இந்த கார்போன் இது கார்போன் என்ன வருது, பாரியானெக்ஸ் பாரியானெக்ஸ் அதான் சொன்னல கைஸ், நீங்கள் கெஸ் பண்ண சொன்னல ஒரு டேனோ, அதுதான் கைஸ் இது. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு டேம் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ரெண்டாயிரம் விட்டேன். ஓகே, அதை அடிச்சு முடிச்சிச்சு. அப்போ நம்மள தான் அடிக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் அட்டம்ல டேம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். போச்சு போச்சு. ஓகே, ஒரு அடிக்கே எவ்வளோ ஹெல்த் கம் பண்ணா போகிறாங்க கைஸ் இவன். ஓகேங்களா? ஓகே, ஒரு ரெண்டு அடி போச்சு போச்சு, அவுட் ஆக போகிறோம். பாதி ஹெல்த் வந்துச்சு. டக்குனு அடி டக்குனு அடி டக்குனு அடி டக்குன்னு. நல்ல வேலை கிராஸ் போ செஞ்சிருக்கோம். போச்சுங்க, அவ்வளோதாங்க, முடிச்சு முடிச்சு. ஏ ஓடுறாங்க கைஸ், ஓடுறாங்க, ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். டோப்பரன் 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 கைஸ். இந்த மாதிரி நேரத்தில் வந்து விட்றாதீங்க கைஸ் அந்த டைனோவை. அப்புறம் வந்து திரும்ப உங்களே வந்து ஏய் என்னையும் அடிக்கிற அப்படின்னு சொல்லி கடிச்சிருவான். ஓகேங்களா? இந்த மாதிரி ஓடும் போது அதுவும் நின்று நின்று ஓடுறாங்க. ஏய் என்ன அட்ரா அட்றான்னு. ஓகே கைஸ், சொல்லிட்டாங்க கைஸ், அவ்வளோதாங்க கைஸ். பேரியன் எக்ஸ் இன்னைக்கு டேம் பண்ணுறோம், மஜா பண்ணுறோம் கைஸ். ஓகேங்களா? ஓகே, அன்கான்சியஸ் வந்துருச்சு. இதுக்கு நான் வந்து மீட்டு போட்டேங்க, சாப்பிடவே இல்லை. அப்புறம் தான் தெரிஞ்சு இது ஃபிஷ் மீட் தான் சாப்பிடுவோன்னு. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாரி கைஸ், இருமல் வந்துருச்சு. ஓகேங்களா? கடலுக்குள்ளே போனோன்னா, அதாவது அந்த ஆற்று இங்கே தான் இங்கே சுற்றிட்டு இருந்தான். ஏன் இவனை பிடிக்கலான்னு பார்த்தேன்னா, இவன் சும்மா போனாலும் நம்மளை கடிப்பான். இவனை பிடிச்சி நம்ம ஆளாக வச்சுக்கிட்டோன்னா நல்லது. ஓகேங்களா? ஆனால் உனா மெசேஜ் வருது கைஸ், சும்மாவே விட மாட்றாங்க. ஓகேங்களா? எதுக்கு நான் உள்ளே வந்துட்டு சும்மா ஆட்டிகிட்டு இருக்கேன்னா, இது இது இருக்குல்ல பிரானா, சும்மா அடிச்சாலே பிரானா வரும் கைஸ். ஓகேங்களா? அதனால இவங்கிட்ட இருந்து ஃபிஷ் மீட் எடுத்து அவனுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஃபிஷ் மீட்டை கொடுத்தாதான் இவன் டேம் ஆவான். ஏன்னா வந்து இவன் கடலில் இருக்கான்ல, இவன் வந்து ஒரு முதல மாதிரி. ஓகேங்களா? முதல்ல வந்து எல்லா கறியும் சாப்பிடுவான், ஆனால் இவன் சாப்பிட மாட்டான், ஏன் தெரில. ப்ரைம் ஃபிஷ் மீட் போடணும், இல்லைனா ஃபிஷ் மீட் போடணும், இல்லைனா இது கிபில். ஓகேங்களா? சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் சொன்னால அந்த மாதிரி. ஓகேங்களா? ஓகே, ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருவோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கலாம். ஆனால் அவன்கிட்ட இருந்து எடுக்கும்போது ஒன்று ஒன்றா தான் எடுக்கும். ஓகேங்களா? என்னங்க இவ்வளோ கம்மியாக டேம் ஆகுறான்? ஆஹா, அன்கான்சியஸ் கம்மியாயிரும் போலியே. ஓகே கேஸ், பார்ப்போம். எந்த எந்திரிச்சு எந்திரிச்சு சாப்பிட்றான், நான் கம்மியாக தான் ஆகுது. ஓகே, டபுள் டைம் ஸ்பீட் கொடுத்துடலாங்க. சொன்னல கைஸ், நம்ம ஏதாவது நல்ல டைனோக்கு தான் இது கீஸ் கொடுக்கணும்னு இந்த டைனோ கொடுத்துருவோம். நூற்றி இருபது கீ கொடுக்குறான். அந்த அளவுக்கு நம்ம பணக்காரன் கிடையாது. ஓகேங்களா? இப்போதைக்கு நம்மக்கிட்ட அந்த கீயும் கிடையாது. ஓகேங்களா? இப்போ அடுத்து கொஞ்சம் ஃபிஷ் மீட் எடுக்கலான்னு போனேன் கைஸ். ஓகேங்களா? அந்த ஃபிஷ் மீட் எடுக்கிற மாதிரி அது அதுக்கப்புறம் அந்த டைனோ கிட்ட போனதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஃபிஷ் மீட்லாம். ஓகேங்களா? நல்லா எவ்வளோ என்டர்டெயின் பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன் கைஸ். ஓகேங்களா? இதை டென் எக்ஸ்பியில் போட்டு விட்டேன். ஏன்னா வந்து நான் இதை வச்சுட்டு போயிட்டேன், அவ்வளோதான். நீ கேம் மாதிரியோ மாட்டியோடா, நான் வச்சுட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டேன். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக டைம் ஆகிட்டு இருக்கு. டென் எக்ஸ்பியில் போட்டு விட்டேன் கைஸ். ஓகேங்க, பரவாயில்ல, இவனையும் இப்படியோ டேம் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இவனுக்கும் ஒரு பேரை சொல்லிடுங்க கைஸ். ஓகேங்களா? நான் ஏதாவது வைக்கலாம் தான் பார்த்தேன். ஓகேங்களா? நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுங்கிறேன் பாருங்க கைஸ், அந்த ஃபோனை வச்சுட்டு. ஓகேங்களா? இதே கட் பண்ணிடுறேன், வெயிட் பண்ணுங்க கைஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபோனை வச்சுட்டு போனதில் அப்புறம் கண்டுபிடிச்சிட்டேன், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஓகேங்களா? இவனை பேஸ் கிட்ட கொண்டு போயிட்டு நம்ம வீடியோ முடிச்சிடலாம் கைஸ். ஓகேங்களா கைஸ்? இந்த வீடியோ வந்து கன்ஃபார்ம் சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய விஷயம் பார்த்தோம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ கன்ஃபார்ம் பிடிச்சிருக்கும். மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். எல்லா அனிமலுக்கும் ஒரு நேம் சொல்லிட்டு போயிருங்க. பேரியன் எக்ஸ்க்கு ஒன்று பெட்டரான், அப்புறம் டெக் பேரஸருக்கு நேம் சொல்லிட்டு போயிருங்க கைஸ். ஓகேங்களா? ஓகே கைஸ், எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த எல்லா இந்த வருஷத்துல வந்து ஜாலியாக இருங்க. நானும் ஜாலியாக இருக்கேன். வீடியோ போடுறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். ஓகேங்களா? எல்லாருக்கும் இதோட விடை பெறுது உங்கள் கிராக்ஸு மொரட்டா கைஸ். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கைஸ். அடுத்த ஒரு வெறித்தனமான ஆர்க் வீடியோவில் வரும். ஓகேங்களா? எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? Bye bye guys.